Hi everyone, good evening. நமக்கு ட்ரெஸ் வந்து குர்தா தோத்தி செட், மென்ஸுக்கானது சில்க். இது வந்து சில்க்கு குர்தா தோத்தி செட்டு வந்து நாங்கள் வாங்கும்போது 479 சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ரேட்டு 466 போட்டிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரேட்டில் வருது. இது வந்து ஃபுல்லாக சில்க்கு தான். நல்லாயிருக்கு, ட்ரெஸ்ஸு நல்லாயிருக்கு. Free style fashion made in India தான் போட்டிருக்கு. Authentic wear collection, smooth denim touch, நல்லாயிருக்கு ட்ரெஸ்ஸு. வந்து ஃபுல்லாக வந்து குர்த்தாவில் தான் வருது. கீழே வந்து தோத்தி மாடல், மேலே வந்து குர்த்தா செட்டு நல்லாயிருக்கு. நல்லா நம்ம ரேட்டுக்கு அவ்வளோதான். இதுலேயே நிறைய கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம வாங்கினது இந்த மாடல் தான். மேலே வந்து குர்த்தா செட்டு, இந்த செட்டு தான் நம்ம இப்போ வாங்கியிருக்கோம். கீழே வந்து ஒயிட் கலரில் வாங்கியிருக்கோம். ஒயிட் கலரில் குர்த்தா தோத்தி செட்டாம் இதுக்கு பேர். தோத்தி மாடல் நம்ம வாங்கினது. இதுவும் இதுவும் ஒன்று போல் இருக்கா அப்படின்னு பாருங்கள். மேலே கீழே ரெண்டுமே சில்க்கு பிளண்டாகி தான் இருக்குது, சில்க் கிளாத்து. இது வந்து பேண்ட்டு, இதோட தோத்தி. குர்த்தா தோத்தி செட்டு வீட்டுக்கு வாங்கினது தான். நல்லாயிருக்கு ட்ரெஸ் வந்து ஓரளவுக்கு போட்டுக்கலாம். கம்பெனி பேர் ஷேக் என்டர்பிரைஸ், ஷேக் என்டர்பிரைஸ் போட்டிருக்காங்க. எங்களுக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நல்லாயிருக்கு. மீஷோவில் தான் நாங்கள் ஆர்டர் பண்ணோம். வந்து ஷேக் என்டர்பிரைஸுங்கிறவங்க வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா வந்திருக்கு. 478க்கு இந்த ரேட்டுக்கு. அதிலே வந்து நிறையா கலர்ஸும் இருக்குது.
அடுத்து நெக்ஸ்ட்டு ட்ரெஸ். இது வந்து ஷராரா செட்டு, சராரா செட். இது வந்து சராரா ட்ரெஸ்ஸு. நாங்கள் ஆர்டர் பண்ணது இதுதான் ஆர்டர் பண்ணோம். இதே மாடலில் தான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட அப்படியே ஒரே கலர்ஸ் தான், ரெண்டுமே நல்லாயிருக்கு, நல்லா நீட்டாக வந்திருக்கு, நல்லாயிருக்கு. பாவாடை மாதிரி இருக்குது. இதுதான் ஷராரா செட்டு, நியூ டிசைன். காட்டன் தான் ஃபுல்லாகவே ஓரளவுக்கு. நாங்கள் வந்து 478. அது வந்து நல்லாயிருக்கு ட்ரெஸ்ஸில். நாங்கள் இந்த கலர் தான் ஆர்டர் பண்ணோம், அதே மாதிரியே வந்துருச்சு. இன்றைக்கி ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. நாங்கள் போடும்போது 478 போட்டிருக்காங்க. இன்றைக்கி கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க 71லேருந்து. இது வந்து டாப்பு, இது வந்து ஷால் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ஃபோட்டோவில் ப்ளூவாக தான் இருக்குது. ஆனால் இந்த வந்து வரும்போது கொஞ்சம் ப்ளூவிலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது. இந்த ப்ளூக்கும் இந்த ப்ளூக்கும் கொஞ்சம் டிஃபர் ஆகுது. இது வந்து ஷராரா பேண்ட்டே ரொம்ப அகலமாக இருக்குது. கீழ் பக்கம் ஃபுல்லாக கீழே வந்து ஒரு பேண்ட்டே ஸ்கர்ட்டு மாதிரி தான் இருக்குது. இந்த ஒரு சைடில் 3 பேண்ட்டு தைச்சிடலாம் போலக்கு, அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. இதுக்கு பேர் தான் ஷராரா. ஒரு சைடே இவ்வளோ பெருசாக இருக்குது, டூ சைடு எவ்வளோ பெருசாக இருக்கும்னு பார்த்துக்கோங்க. இதுக்கு பேர் ஷராரா ட்ரெஸ்ஸு. பார்க்குறதுக்கு இந்த வந்து ஸ்கர்ட்டு மாதிரி இருக்குமா, நல்லாயிருக்கு. புது ட்ரெஸ்ஸு வாசம் கமகமன்னு வருது. புது ட்ரெஸ் வாங்கினோடனே அவங்க எல்லாருக்கும் மோந்து பார்க்க பிடிக்குமா? அந்த வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா? அதோடைய வாசம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? புது ட்ரெஸ்ஸோடைய வாசங்கள் எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் புது ட்ரெஸ்ஸு. இது வந்து நெட்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஷால் வந்து நெட்டில் கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸெல்லாம் நல்லா வலுவலுன்னு தான் இருக்குது. இதுவும் நல்லா வலுவலுன்னு இருக்குது. காட்டன் பிளண்டாக இருக்குது, ஃபுல் காட்டன் கிடையாது.
ஃபுல்லாக டாப்பு ஃபுல்லாக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. லாங் ஹேண்டு தான். 3 முக்கால் சைஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. 3/4, 3/4, 3/4. நல்லாயிருக்கு. ஷராரா ட்ரெஸ்ஸு மாடல் நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நல்லா போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும், அம்சமாக இருக்கும், டாப்பாக இருக்கும். இதே தான் அப்படியே அனுப்பியிருக்காங்க. மாடல் ஃபுல்லாக அதே ட்ரெஸ்ஸு தான் நாங்கள் வாங்கியிருக்கிறது. அதுவும் ஃபோட்டோலாம் வந்து உங்களுக்கு ப்ளூவாக தெரியுது, ஆனால் கொஞ்சம் க்ரீன் கலந்த மாதிரி தான் இருக்குது நேரில் பார்க்கும்போது. ஷராரா நல்லாயிருக்கு. பேண்ட்டெல்லாம் நல்லா நல்லா வந்திருக்கு. நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க. ஷால் எல்லாமே நல்லா அதே மாதிரி தான் நல்லா குளு குளுன்னு இருக்குது. தொட்டு பார்க்குறதுக்கு அப்படியே குளு குளுன்னு இருக்குது. இதெல்லாம் பேண்ட்டெல்லாம் நல்லாயிருக்கு. கிளாத் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஒரு 78னா பரவாயில்ல. இதே நிறைய கலர்ஸும் இருக்குது. நமக்கு தேவையான கலர்ஸும் நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். என்ன கலர்ஸ் வேணுமோ பார்த்து வாங்கிக்கலாம். மெரூன், மெரூனா பிங்கா, க்ரீன் கலர், ரெட் கலர், நிறைய கலர்ஸும் இருக்குது. ஷராரா ஃபுல்லாக ஸ்டிச்சுடு தான், ஃபுல்லாக ஸ்டிச்சுடு தான். செக்குடு மேலே வந்துட்டும் செக்குடில் கொடுத்துருக்காங்க. பார்ட்டி வியர், பார்ட்டிக்கும் போட்டுக்கலாம். நல்லா நீட்டாக தான் இருக்குது dress. Crystal cards India ready பண்ணவங்க கிறிஸ்டல் கார்ட்ஸ் இந்தியா இவங்க தான் வந்து இதை கொடுத்துருக்காங்க. இந்த கம்பெனியில் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம் மீஷோ மூலமாக. ஓகே.